வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 2ஆம் தேதி மே மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 19ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின rasi palan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல மாலை 6:40 வரைக்கும் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி பிற்பகல் 3:16 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சஷ்டி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:40 வரைக்கும். அதற்கப்புறமேல் கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். இன்னைக்கு மீனாட்சி அம்மனுடைய திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், நானாட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க உக்ரமான பெண் தெய்வங்களோட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும் சந்திராசிரமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் திருவாதிரை புனர்பூசம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த 15 நிமிஷம் தான், ஒரு அரை மணி நேரம் தான் வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு, இந்த வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு தலைவர் வந்துட்டாராம், தலைவர் திரும்பிட்டாராம், இன்னும் 10 நிமிஷமா, இன்னும் 5 நிமிஷமா, இந்த ஊர் கிட்டக்க வந்துட்டாராம், எல்லையை தாண்டிட்டாராம் அப்படின்னு இந்த வந்துகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதாங்க ஆன் அரைவல் ஆன் அரைவல் அப்படின்னு அரைவிங் அரைவிங்னு சொல்ற தருணங்கள். உங்களுக்கு கமெண்ட்ரி கொடுக்கறதுக்குன்னே ஒரு ஆள் பக்கத்துல இருப்பாங்க பாருங்களேன், நீங்க வரத தகவல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகந்தன்னே அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிச்சயம் இருக்கும். பயணங்கள் முடிவதில்லை, பிரயாண களைப்பு, அசதி, கை கால் அசந்து போறது, ஒரே டயர்ட் சார், நேத்தெல்லாம் ஒரே பூஜை தெரியுமா, அட்சய திருதியெல்லாம் முடிஞ்சிட்டு தான் கொஞ்சம் ஓய்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, ஆலய தரிசனங்கள், ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது. அப்புறம் வெள்ளிக்கிழமை நம்ம அட்டண்டன்ஸ் போட்டே தீர்வோம், பூஜை பண்ணியே தீர்வோம், பூவை உத்தே தான் தீர்வோம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எல்லா தெய்வங்கள், குலதெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், விசேஷங்கள், வைபவங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. நமக்கு பூஜை பண்ணாதான் நிம்மதி, சந்தோஷம். கோவில்ல அட்டண்டன்ஸ் போட்டாதான் சந்தோஷம், அந்த பூசாரி மூஞ்சியை பார்த்தாதான் ஒரு சந்தோஷம் அப்படின்னு இப்படி கோவில் காரியங்களின் மீது அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில தான் அடி எடுத்து வச்சு சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். வண்ணங்கள் எண்ணங்கள், வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே ஏனி இல்லை உன்னை தொட யாரும் இல்லை அப்படின்னு மிதுனராசி நேயர்களே நீங்க உங்களை தொடுறதுக்கு யாரும் கிடையாது. மிகப்பெரிய உயரங்களை அடைவதற்கான தருணம். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. கெட்டிக்காரத்தனமான பலன்கள், பாராட்டு, போயம் போயம், அடா அதாங்க கவிதை கவிதை அப்படின்னு. இங்கிலீஷ் கவிதையா தமிழ் கவிதையான்னு கேட்காதீங்க, வேற மொழியில இருந்தாலும் கவிதை கவிதை தான். எதுகை மோனையுடன் இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, அதுவும் மோத்தி லட்டு தின்ன ஆசையா, ஸ்பெஷல் லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அங்கேயும் இங்கேயும் குனிஞ்சு நிமிர்ந்தாவது காரியம் சாதிச்சிடணும். யார் கையை காலை பிடிச்சாவது காரியத்தை ஒர்க் அவுட் பண்ணிடணும், ஓகே பண்ணிடணும்னு சொல்ல தரணும், ஓகே ஓகே அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடிகிற பொழுது நல்ல பொழுதா இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்னா விடியும் வரை காத்திரு. ஆமாங்க, ஏதோ பட டைட்டில் மாதிரியே இருக்குல்ல, கொஞ்சம் விடிகிற வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. உங்க ராசியே சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கிறார். அப்ப நீங்களும் காத்திருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அப்ப காத்திருந்து காரியங்கள் சாதிக்கிறதும், call waiting, phone waiting, all waiting sir, project waiting, event waiting அப்படின்னு இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் தொட்டு பார்க்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும் விடிந்த பிறகு அப்படின்னா. அப்ப இன்னைக்கு அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, கொஞ்சம் ரெக்வஸ்டா, ஐயா முடிஞ்சிருச்சா, வண்டி வருமா வராதா, போகுமா போகாதா, வண்டி ஆன் டைமா, இப்படிலாம் கேட்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த வண்டி ஆன் டைமா இல்லையான்னு தெரியாது, நீங்க ஆன் டயத்துக்கு இருப்பீங்க. ஆன் அரைவல் அப்படிங்கிறது பக்காவா இருக்கும். அப்புறமேல் இந்த பிரயாணத்திற்கான ஏற்பாடுகள், எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள், காரியங்களை ஜெயிக்க வேண்டிய அமைப்பு. வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள், ஜெயம் கொண்டான் அப்படிங்கிற பேர் நீங்க உங்களுக்கு இருக்குன்னா பாருங்களேன். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, ஓ இங்கிலீஷ் போயிட்டே, நீ உக்காந்தீன்னா உன்னை விட நான் ஹைட்டே, நீ இருக்கலாம் வெயிட்டே, அதுக்காக என்கிட்ட இருக்கணும் கொயட்டே அப்படின்னு சத்தம் போடக்கூடாது, அண்ணன் பேச்சு என்னைக்கு உண்மைதான் அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு உங்களை எதிர்த்து பேசுறதுக்கு ஆள் இருக்காது. அதுக்காக ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், யாரும் பார்க்கலங்கிற திங்கிங் மட்டும் வேண்டாம். ஆனா இன்னைக்கு காரியம் எல்லாமே ஓரங்கட்டாது, சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான். பலிக்கு பலி, புலிக்கு புலி, நான் ரவுடியாக்கும் பாத்தியா அப்படிங்கிறது. இது AK-47 PK-47 நீங்கன்னா கையில இருக்கிறது வெத்து துப்பாக்கிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம கூட இருக்கிறதெல்லாம் கருப்பு காவல் படையா, கருப்பு பூனை படையா, இல்லை பிளாக் கேட்ஸா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. இதெல்லாம் வச்சுதான் நம்ம அடியெடுத்து வைக்கணும் சிம்மராசி நேயர்களே. அவசரப்படக்கூடாது. நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் மாதிரி, எப்படி ஒரே மாதிரி, கொஞ்சம் பூனை மாதிரி, காவல் படை மாதிரி, நம்ம பலம் என்னன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் பம்மிட்டு போயிடுறது நல்லது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையில, சார் இது புரியல, சார் இது விளங்கலை, இது எனக்கு தெரியலை, இது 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 எனக்கு மனசுல படலை அப்படின்னு, இந்த வரலை, தெரியல, படலை, தரலை அப்படின்னு என்னைய ஓரமா நிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு நீங்க ஓரமா நிற்க வேண்டிய தருணம். கொஞ்சம் அலட்சியம் பண்ணிடுவாங்க, உதாசீனம் பண்ணிடுவாங்க. ஏழை சொல் அம்பலம் ஏறாது. இன்னைக்கு நீங்க ஏழை தான், பணக்கார ஏழை கன்னிராசி நேயர்களே. பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. உங்க குணத்தை யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1ன்னு இருக்க விட்டுருவாங்க. நீங்க இந்த தனி தவளு நான் தான், என்ன பாத்தியா, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு கையை தூக்குனீங்கன்னா சத்தியமா சொல்றேன், மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். இருக்கிறது தெரியாம இருந்துறது நல்லது. டென்ஷன், படபடப்பு, anxiety, last minute submission. Sir டேட்டை விட்டனோ, சார் இந்த பில்லை விட்டுட்டனோ, இந்த கார்டை விட்டுட்டனோ, இந்த ஜெராக்ஸ் பேப்பர் எடுக்காம வச்சுட்டனோ அப்படின்னு விட்டுட்டனோ வச்சுட்டனோ அப்படிங்கிற ஒரு பதஷ்டம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும், படபடப்பும் ஜாஸ்தி தான் இருக்கும். ப்ரெஷர்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா கொஞ்சோண்டு மான மரியாதைன்னு ஒன்று இருக்குது, அதை நான் காப்பாற்றிக்கிட்டா போதும், எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, எனக்குன்னு ஒரு நல்ல பேர், அதை நிப்பாட்டிக்கிட்டேன்னா போதும் அப்படின்னா, அதை காப்பாற்றிட்டேன்னா காவந்து பண்ணிட்டா போதும் அப்படின்னு, இந்த காவந்து பண்ணுறது, இந்த காப்பாத்துறது, இருக்கிறத பார்த்துக்கிட்டா போதும், பறக்கிற ஆசைலாம் எங்களுக்கு இல்லை, சிறுக சேர்த்து பெருக வாழணுங்கிற அமைப்பு அப்படி. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. சோசியல் ஃபங்க்ஷன், அதாங்க சமுதாய நிகழ்வுகள், எல்லா தெய்வங்களுடைய விசேஷங்கள், விழாக்கள், வைபவங்கள், கோவில் காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே முடிக்க வேண்டிய அமைப்புங்கிறது உங்களுக்காக. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா நான் தான் கிடைச்சனா, என்னையத்தான் வச்சு கழுவி ஊத்தணுமா, அந்த பாவப்பட்ட பிறவி நான் தானா அப்படின்னு சோதனை மேல் சோதனை. சந்திரனுக்கே பெரிய சோதனைலாம் வருது, அப்புறம் உங்களுக்கு சோதனை வராதா? இந்த ரகலை சகலை சோதனை வேதனை பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எதுகை மோனையிலேயே விளையாடுறாங்க சார், வார்த்தையிலேயே நம்மளை சுட்டெரிக்க, நமக்கு அந்த பேச்சு வரமாட்டேங்குது. இன்னைக்கு எப்படி பேச்சு வரும்? சந்திரனுக்கே பேச்சு வரல, அப்புறம் உங்களுக்கு பேச்சு வந்துருமா? அதுதான் சந்திர அஷ்டமம். அப்போ படபடப்பு, please, sorry, excuse me, I apologise கேட்டுருங்க, தப்பே கிடையாது. இந்த மூன்று வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால நம்ம வாழ்க்கை மேம்படும் அப்படின்னா காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசு விருச்சிகராசி நேயர்களே. இந்த காரியத்தை முடிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. லேசாக டல் அடிக்கிற வஸ்திரம் இருக்கும், ஈரம் காயாத சொக்கா, கொஞ்சம் அயன் பண்ணாத வஸ்திரம், கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணிடலாமா அப்படின்னு. இந்த குனிஞ்சு நிம்முறதே ரொம்ப கஷ்டம்தான் இல்லை? இன்னைக்கு குனிய சொல்றதும் நிம்முறதும் சொப்பா ஒரே படபடப்பா இருக்கு அப்படின்னு. Sir upstairs sir, sir downstairs sir, ஏறுறேன் இறங்குறேன், எதுக்குன்னே தெரியல, பந்தாடுறாங்க அப்படின்னு. சந்திரனையே இன்னைக்கு பந்தாடிட்டு தான் இருக்கிறாங்க. சந்திரனும் பந்து ஆடுறாரு சேர்ந்து, நானும் ஆடுறேன் அப்படின்னு. இந்த ஓடுறான், உடையாடுறான், ஆடுறான், பாடுறான், ஆனா ஒன்றும் பேரலை அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். நிறைய விரயங்கள் அப்படிங்கிறது கவலை தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, உங்களோட துணிச்சல் தாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. Man hours planning, budgeting, costing, estimation, இவ்வளோதான் செலவு, இதுக்கு மேலே பண்ணக்கூடாது, இவ்வளோதான், இப்படித்தான் அப்படின்னு கணக்கச்சிதமாக கரெக்டாக வரவு செலவை சீர்பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டாக வாழ்றீங்கிற பெருமை ஜாஸ்தி இருக்கும். இந்த நெல்லுக்கு தலை குனிஞ்சு இருக்கிறது தான் பெருமையா. அதே மாதிரி தனுசு ராசி நேயர்களே நீங்களும் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பெருமை. எனக்கு தெரியுங்கிறதுக்காக அவரை தெரியும் இவரை தெரியும், இந்த ஐஜிக்கு என்னைய தெரியும், ஆனால் எனக்கு ஐஜியை தெரியும், ஐஜிக்கு என்ன தெரியாதுன்னு நீங்கள் நான் மாட்டிக்க போகிறது நீங்கள் தான். அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருந்தாலே இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். ரெக்கமெண்டேஷனுக்கு போகக்கூடாது, அடுத்தவங்களுக்காக வரிஞ்சு கட்டிட்டு நிற்கக்கூடாது, அடுத்தவங்களுக்காக நான் அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன், எனக்கு ஒரு வேண்டப்பட்டவர் தான் நீங்கன்னா இன்னைக்கு உங்களை தெரியாதுன்றவாங்க. ரெக்கமெண்டேஷனுக்காக போகாதீங்க. இருக்கிற இடத்துல இருந்தே காரியத்தை முடித்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். இந்த பெருசா பல்கா உக்காந்த இடத்துல இருந்தே மாட்டிப்பீங்க. கொஞ்சம் ஓட உடியார அலைஞ்சு அலைச்சலை பார்த்தீங்க அப்படின்னா காரியங்கள் தடையாகும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்களே ஒரு எட்டு போயிட்டு வந்துருங்க. அதே மாதிரி காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரெட் தண்டாவை யார் சாப்பிட சொன்னது? இந்த ஜில்லுன்னு இருக்கிற பொருள் மோர் பால் தயிர் தான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னே சாப்பிட்டா அட்டாக் பண்ணுதுங்கிறது நல்லா தெரியுது இல்லை? இளநீ, எலும்புச்சம்பளச்சாறு, கரும்புச்சாறு இதெல்லாம் கொஞ்சம் ஜில்லுன்னு ஐஸ் போட்டு உங்களை யார் சாப்பிட சொன்னது? கொஞ்சம் மூக்கு நம நமங்குது இல்லை அப்படின்னு இந்த காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதி. அப்புறம் தும்மிட்டு எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லி தான் ஆகணும் யாருக்கிட்டையாவது, ப்ளீஸு சாரி இதெல்லாம் பயன்படுத்தி தான் ஆகணும். ஆட்டம் எதிரியுடன் சமபலத்தோட இருக்கும். அப்போ போராட வேண்டிய தருணங்கள். ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது, இது போன்ற சின்ன சின்ன உபாதைகள் தொந்தரவுகளை உங்களுக்காக கொடுத்துருவார். எதிரியினுடைய பலமும் அதிகரித்து தான் இருக்கும். நாம யாரையும் எதிரியா நினைக்கிறது இல்லை, ஆனா அடுத்தவங்க நம்மளை எதிரியா நினைக்கிறாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்துக்கிறாங்கல்ல, கூட்டணி போட்டுக்கிறாங்கல்ல, தோல்ல கை போட்டுக்கிறாங்கல்ல, நம்மளை தனியாவே விட்டுட்டாங்க சார், பரவாயில்ல, one man show, single woman army, single man army அப்படின்னு ஒன் மேன் ஒன் உமன் அப்படின்னு சொல்ற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்கள், ஐயா குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம். 10 ரூபா வேணுமா நேராக கேட்டு வாங்கிக்கலாம். இந்த பில்லை மாற்றி போடுறது, இந்த பேப்பரை மாற்றி போடுறது, இந்த இதை மாற்றினேன் அப்படிங்கிறது ஏமாந்து போயிடுவீங்க. மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். சத்தம் போடாதே, இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு. நீங்கள் மட்டும்தான் புத்திசாலி நீங்கள் நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. கும்பராசி நேயர்களே, கட்டம் திட்டம் சட்டம் வட்டம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இந்த பிளான் கரெக்டாக நடக்குமா? அது ரொம்ப பெரிய கேள்வி.
வண்ணங்கள், எண்ணங்கள், பிள்ளைகள்கிட்ட இருக்கக்கூடிய சந்தோஷங்கள், இந்த குழந்தைகள் போடுற சப்தம், இந்த வீச்சு வீச்சுன்னு கத்துற சப்தம், பக்கத்து வீட்டில் இருக்க சப்தம் கூட நம்ம வீடு வரைக்கும் கேட்கணும்னா பார்த்துக்கங்களேன். இந்த குழந்தைங்களோட சத்தம் ஒரு நேரம் கேட்கிறப்ப நல்லா இருக்கு சார், ஆனா இன்னொரு நேரம் கேட்கிறப்ப கொஞ்சம் தலைவலிக்குது அப்படின்னு சொல்ற நிலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த தைலம், இந்த ஜெண்டு பாம், அமிர்தாஞ்சன், ஸ்ட்ராங்கு, பவரு, பச்சை கலரா, இதுல ஆயுர்வேதத்துல வேற தைலமா அப்படின்னு தைலத்தை தேட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை போல நீங்க எதையும் தேட வேணாங்க, எல்லாரும் உங்களை தான் தேடுவாங்க. உங்க வருகைக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா, எதிரியை பார்த்து என்னாமா கண்ணே சௌக்கியமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பாத்துக்கங்களேன். யானைக்கு சின்ன பூனை போட்டி தான், ஆனா ஜெயிக்க போறது என்னவோ இந்த பூனை தான் அப்படின்னு சொல்ற மீனராசி நேயர்கள். எதிரிக்கும் சவால் விட்டு காரியங்கள் முடிக்க வேண்டிய அமைப்பு. பெரிய மனிதருங்கிற அந்தஸ்து, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், gentleman agreement, gentle woman agreement, வாய் வார்த்தையிலே பேசின விஷயங்கள் எல்லாம் பக்காவா பேப்பர்ல ரெக்கார்ட் ஆக வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும், முனைப்பு ஜாஸ்தி இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய படிப்பு, அறிவு, அனுபவம் அடடா அப்படின்னு பாராட்ட வேண்டிய நிலை. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசை பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.